வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் இருபத்தி ஆறு. தற்போது மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்தின் தொடர்ச்சியை பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாவது பாகத்தில் மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பற்றி குறிப்பிட்டுள்ளவைகளை பார்வையாக கொண்டு ஒரு உதாரணத்திற்காக கூறிக்கொள்வது என்னென்றால், மக்கள் பயன்படுத்தும் அனைத்து வாங்கும் பொருட்களும் அதன் விலை மதிப்பீடு என்பது மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பில் இன்றுள்ள விலையை கணக்கிடும்போது சராசரியாக ஐம்பது சதவீதம் குறைவாக காணப்படும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் செலவு என்பது முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படும். முப்பதாயிரம் ரூபாயின் தற்போதைய மதிப்பீடு அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். ஒரு குடும்பத்தில் வேலை செய்ய தகுதி பெற்றவர்கள் அனைவரும் சேர்ந்தோ அல்லது குடும்பத்திலுள்ள ஒருவர் மட்டுமோ மாதம் இருபது நாள் வேலை செய்தால் ரூபாய் இருபதாயிரம் வருவாய் உருவாகும். எனவே ஒரு குடும்பம் மாதம் இருபது நாள் என்பதை குறைந்தபட்ச பணி நாட்கள் என்பது தடையாக அமையக்கூடாது. அதிகபட்சம் வே குடும்ப வேலை நாட்கள் என்பது முப்பது நாட்கள் எனவும் வரையறை கொண்டு வர வேண்டும். உதாரணம், கணவர் விவசாய கூலியால் பதினைந்து நாள் வேலையும் மனைவி ஆசிரியர் என்றால் அவர்களும் பதினைந்து நாட்கள் வேலையும் ஏற்படும் போது ஒரு குடும்பம் முப்பது நாட்கள் வேலை என்பது முப்பதாயிரம் ரூபாய் மாத வருமானம் என்பதும் லகுவாக அமையக்கூடிய ஒன்றாகும். முப்பது நாட்கள் வேலை எனில் அதிகபட்ச செலவினம் மேற்கொண்டு வாழ முடியும். இந்த வரையறை என்பது மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் முடிவுப்படி மாற்றங்கள் ஏற்படுத்தலாம். ஒரு பேரவைக்குள் வாழும் முன்னூறு குடும்பங்களும் பெரிய தொழிற்சாலைகள், அதன் பணியாளர்கள், சிறு தொழில் பணியாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இன்னும் மனித சமூக வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட பல்வேறுபட்ட தொழில்கள் செய்ய மக்களை முறைப்படுத்துதல் வேண்டும். அனைத்து உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட பணியாளர்களும் மூளை உழைப்பு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் எவருக்கும் வேலை நாட்கள் மட்டும் ஊதியம் என்பது ஆயிரம் ரூபாய் மட்டுமே இருத்தல் வேண்டும். நிர்வாகம் கொண்டு செயல்படுத்தும் நிர்வாக போக்குவரத்து செலவினம் நீங்கலாக ஊதியம் ஆயிரம் ரூபாய் இருத்தல் வேண்டும். பெண் உழைப்பு என்பது ஆண் உழைப்பிற்கு நிகரானதாக இல்லாமல் இருந்தாலும் கூட வேலை ஏற்றத்தாழ்வு என்பது இருந்தாலும் செலவினம் ஒன்றே ஆகும் என்பதை காண தவறக்கூடாது. உடல் உழைப்பு கடினமானது என்பதால் உடல் உழைப்பு தொழில்களில் ஈடுபடுகிறவர்கள் ஒரு நாள் வேலை நேரம் என்பது ஆறு மணி நேரமாக இருத்தல் வேண்டும். மூளை உழைப்பு தொழிலாளர்கள் ஆறு மணி நேரமாக வேலையை எட்டு மணி நேரம் வேலையாக இருத்தல் வேண்டும். எந்த தொழிலாகிலும் பணி நாள் வங்கியில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஏனெனில் விவசாய தொழில், வியாபார தொழில், உற்பத்தி தொழில், இன்னும் பல சேவை தொழில்களில் தின வருவாய்கள் வேறுபடும். மேலும் மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்தின் தொடர்ச்சியை அடுத்த வெளியீடான இருபத்தி ஏழாவது பாகத்தில் பார்க்கலாம். மக்கள் கூட்டாட்சியின் வெளியீடுகளை வரிசைப்படுத்தி பார்க்க மக்கள் கூட்டாட்சி என்று யூடியூபில் பதிவு செய்து டிஸ்கிரிப்ஷனை பார்த்து அனைத்து பாகங்களையும் புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்து லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.